அத்தியாயம் பன்னிரண்டு. மறுநாள் கழுத்திலிருந்த தங்கச் செயினை அடகு வைத்து ஆட்டோ பிடித்த ஆதவன் தயாரிப்பாளரின் அலுவலகம் நோக்கினான். அறைக்குள் நுழைந்தவன் வாய் திறக்கும் முன் அவசரமாய் உள் நுழைந்த இயக்குனர் ஒருவரோ கொண்டிருந்த அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இல்லப்பா, நீ சொல்ற மாதிரி பண்ணா நல்லா இருக்காதுன்னு என் கூட இருக்கிறவங்க சொல்றாங்க. நீ நான் சொன்ன மாதிரியே அந்த சீன் எடுத்துரு. அது முடியாது சார். அப்பட்டமா அது ஜிங்காகவே இல்லைன்னு தெரியும். ஆடியன்ஸுக்கு புரியாமையே போயிடும் சார். இப்போல்லாம் யாருக்கும் புரியாம இருந்தாதான் அந்த படம் ஹிட் அடிச்சு பிளாக் பஸ்டர் ஆகுதுப்பா. நீ போய் நான் சொன்னபடி எடுக்கிற வழியை பாரு, போ. இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் புதுப்படம் ஏதோ ஒன்றின் தொடர்பாய் வாக்குவாதம் என்பதை புரிந்து கொண்ட ஆதவனோ, சார், நான் வேணும்னா வெளியே வெயிட் பண்ணவா? இதொன்னும் அவ்வளோ பெரிய ரகசியம்லாம் இல்லை. நீ உட்காரு. அரைச்ச மாவுதான், கையா மிஷினாங்கிறது தான் முக்கியம். அவர் வாக்கியம் என்னவோ ஆதவனுக்கு அன்றைக்கு சௌமியா சொன்ன வார்த்தைகளை ஞாபகப்படுத்தியது. தாமதிக்காதவன், சார், நான் ஒன்று கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? அந்த சீன் என்ன சீன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? நான் ஆடியன்ஸும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற மாதிரி நீங்களும் திருப்தி அடைகிற மாதிரி அதை கொஞ்சம் மாற்றி எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறேன் என்று கோரிக்கை வைக்க, அடே யாரா அது? டேய் பாலு, இங்க பாரு அந்த பையனை. ஏதோ நல்லா பாடுறியே, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு பார்த்தா நீ படத்தை சீன் சொல்றத பத்தி எல்லாம் பேசுற. சார், நான் பாட்டு பாடுற ஆள் கிடையாது. ஃபிலிம் டைரக்ஷன் படிச்சிருக்கேன். மூணு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று பெர்லின் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு கூட செலக்ட் பண்ணியிருந்தாங்க. மற்ற ரெண்டும் எடின்பர்க் ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புனது என்றவன் கூறிய பொழுது தயாரிப்பாளரின் கிண்டல் பேச்சும் நக்கல் சிரிப்பும் அடங்கி போனது. இப்போ கூட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் அப்புறம் யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து ஒரு கதையை எத்தனை வகையான கோணங்களை சொல்லலாம், என்னென்ன வகையான படங்கள் இருக்குது, கதைக்கான கருக்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, கமர்ஷியல் படங்கள் எப்படி, அவார்ட் வின்னிங் படம் பண்ணணும்னா எப்படின்னு இப்படி நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன் சார். நீங்கள் பாருங்க, இதான் என் சேனல் என்றவன் அவன் அலைபேசியை தயாரிப்பாளரின் முன்னீட்ட போனை வாங்கி வெறுமனே ஸ்க்ரோல் செய்தவர் பக்கமிருந்த வலது கையின் முகம் பார்த்து, யாரு பாலா அந்த பையன் என்றவர் அப்படியே ஆதவனின் முகம் பார்த்து, எங்கயா இருந்த எத்தனை நாளா சத்தமே இல்லாம இவ்ளோ விஷயம் பண்ணிட்டு இருக்க? ஆனா அங்க ஸ்டூடியோல எடுப்படி வேலை பார்த்துட்டு இருந்த? வாய்ப்புக்காக வரவங்க போறவங்க எல்லார்கிட்டையும் ஏச்சும் பேச்சும் வாங்கி கடைசியா அங்கேயே செட்டில் ஆகிட்டேன் சார். கிடைக்கிற வரைக்கும் விடக்கூடாதுன்னு. வார்த்தைகள் ரணத்தை பிரதிபலித்தாலும் தன்னம்பிக்கை குறையாது பேசினான் ஆதவன். ம், நல்ல தரம் இருக்கு, படிச்சிருக்க, நிதானமான பையனாவும் தெரியுற. ஒன்று பண்ண, இப்போதைக்கு நம்ம மீனாட்சி பேனர்ல அடுத்து வரக்கூடிய அஞ்சு படத்துக்குமான கதை டிஸ்கஷன் குரூப்ல நீ இரு. எதை எடுக்கலாம், எதை விட்டுடலாம், எதை மாத்தினா நமக்கு லாபம், எது நட்டம்னு ஒரு கணிப்பை பார்த்து சொல்லு. உன் கூட இன்னும் அஞ்சாறு பேர் இருப்பாங்க, பார்த்து சூதானமா நடந்துக்கோ. மத்ததெல்லாம் பாலா சொல்லுவா. அப்படி நான் கிளம்புறேன், வெளியில ஒரு வேலை இருக்கு என்றவரோ ஆதவன் சற்றும் எதிர்பார்த்திடாத வேலையை அவனுக்கு கொடுத்து அறையிலிருந்து வெளியேறினார். என்ன தம்பி, சந்தோஷமா? இனி அந்த ஸ்டூடியோல யாருக்காகவும் நீ காத்திருக்க வேண்டாம், எல்லாரும் உன் பதிலுக்காக காத்திருக்க போறாங்க பாரு. உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும் சார் என்றவனோ மேற்கொண்டு அவனுக்கான சம்பளம் மற்றும் இன்னும் சில விடயங்களை பற்றியெல்லாம் பாலாவிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அங்கிருந்து வீட்டிற்கு கிளம்பினான். போகும் வழியிலேயே சௌமிக்கு அழைத்து மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொண்டான் ஆனவன். நிறையுமா ஆதுரம்? உள்ளம் மருகும் காதல் கதைகளை கேட்டிட வேண்டுமா? இனம் புரியா புன்னகை ஒன்றை இதழோரம் கொண்டிட வேண்டுமா? மறவாது சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில்.